கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் கடந்த மாதம் முழுவதும் கண்மணி போல பாதுகாத்தார். புதிய மாதத்தை தந்திருக்கார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 26வது வசனம். மகனே, என் மகனே, உன் இருதயத்தை எனக்கு தா என்று கேட்டார். வானத்தையும் பூமி உலகத்தையும் படைத்த கடவுள் உங்களிடத்தில் வேறு ஒன்றும் கேட்கல, உங்கள் இருதயத்தை கேட்கிறார். அப்படியாக கடவுள் எல்லாம் உலகத்தெல்லாம் படைத்து வைத்துட்டு ஒவ்வொரு மனிதனும் எப்படி இருக்கிறான் என்று பார்ப்பதற்காக அவர்களிடத்தில் போய் தங்குவோம் அப்படின்ட்டு போகிறார். நேராக தமிழ்நாட்டுக்கு வரார். தமிழ்நாட்டுக்கு வந்து நார்த் மெட்ராஸுக்கு போகிறார். போனவுடனே அங்கே ஒரு நபர் பார்த்து சொல்கிறார், என்ன நைனா நாஸ்டா துணியா, வா நைனா, என்ன இங்கே வண்ணார்பேட்டைக்கு வந்திருக்கேன் நைனா, வா நைனா அப்படின்னு உடனே, என்னப்பா இது இவன் பேசுகிறதே நமக்கு புரியல அப்படின்ட்டு அவர் நேராக ஆந்திரா பக்கம் போயிட்டார். ஆந்திரா பக்கம் போயிட்டு அவர் என்ன செஞ்சுட்டு அங்கே போனால், ஏமி காவலா நேக்கு இது வேணும் நாக்கு அது வேணும் அப்படின்னோடனே அவர் ஒன்றுமே புரியல. என்னடா காவலா கேவலான்னுட்டு கிடக்குறானுங்க அப்படின்ட்டு நேராக போயிட்டார். அப்புறம் பார்த்தா சரி தமிழ்நாட்டுக்கு கோயம்புத்தூருக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூரில் போய் தங்கலாம், நல்ல ஒரு அருமையான இடம்னு சொல்கிறாங்க, போகலாம் அப்படின்னு போனால், ஏனுங்க சாமி எனக்கு ஒரு 5 ஏக்கர் நிலம் வேணுங்க சாமி, ஏனுங்க சாமி எனக்கு ஒரு 5 ஏக்கர் நிலம் வேணுங்க சாமி அப்படின்னோடனே, எப்பா என்னை ஆள விடுங்களா சாமி அப்படின்னு சொல்லி போய் ஒரு முனிவர்கிட்ட போய் ஆலோசனை கேட்டார். ஐயா, இந்த உலகத்தில் எங்கே தான் போகிறது, எந்த இடத்துக்கு போகிறது? மனுஷனே இல்லாத ஒரு இடம் இருக்குது, அண்டார்டிகா கடல், அங்கே பனிக்கட்டி நிறைஞ்ச இடம், அங்கே போயிடுங்க சாமி அப்படின்னாராம். நேராக போனேன்னா அங்கே ஒரு ஆள் இவரை பார்த்துட்டார். பார்த்துட்டு எட்வின்றவர் நாய் வண்டியை கட்டிக்கிட்டு அங்கே வந்துட்டான். சாமி கடவுளை எங்கே இருக்க வேண்டாம், நீங்கள் நேராக எவரெஸ்ட் சிகரத்துக்கு போயிடுங்க. சரி அங்கே போகலான்னு போனால் அங்கே போய் அங்கே இருக்கும்போது டென்சிங் எல்லாரையும் வந்துட்டாங்க. சாமி என்ன சாமி இங்கே இருக்கிறீங்க, யாருமே போகாத இடம் இமயமலை இருக்குது, அங்கே போயிடுங்க, எங்கேயுமே போக வேண்டாம் அப்படின்ட்டு மறுபடியும் அங்கே மனுஷன்கிட்ட போய் கேட்போம், அந்த முனிவர்கிட்ட போய் கேட்போம் அப்படின்ட்டு என்ன செய்கிறாரு, நேராக எப்பா எங்கெங்கெல்லாம் போயிட்டோம், ஒன்றே ஒன்று இருக்குது, ஒரு நிலாவுக்கு போயிட்டு வந்துடுங்க சாமி அப்படின்னாரு. நிலாவுக்கு போகலான்னு போனால் நம்ம ஊர் பாட்டி அங்கே உட்காந்துருக்கு. வாங்க சாமி நான் வடை சுட்டுட்டு இருக்கேன், ஒரு 4 வடை சாப்பிட்டு போங்கன்னு. அடப்பா என்னையாது இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே நீல் ஆம்ஸ்ட்ராங் அவங்கெல்லாம் வந்துட்டாங்க. இது இங்கே இருக்க நம்ம வந்து தங்கலான்னு வந்து பார்த்தா இப்படி ஒரே டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு மறுபடியும் போய் சாமி அந்த முனிவர்கிட்ட கேட்டாராம், எங்கப்பா தங்குறது?
ஒன்றே ஒன்று, மனிதனுடைய இருதயத்தில் போய் நீங்கள் தங்கிடுங்க போங்க அப்படின்னார். அவன் கொடுக்க மாட்டானே அப்படின்ட்டு ஆண்டவர் நேராக வந்தார். வந்து தான் வெளிப்படுத்தின விசேஷம் 3:20 இதோ வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தா நான் உள்ளே வரேன்ப்பா அப்படின்னு கடவுள் கேட்டார். எல்லாத்தையும் படைச்சிட்டு மனுஷனுக்காக தானே படைச்சார் எல்லாத்தையும். ஆனால் மனுஷனே இடம் கொடுக்க மாட்டேன்ட்டான். ஆனால் இந்த சத்தத்தை லூக்கா 19ஆம் அதிகாரத்தில் அவர் போயிட்டு இருக்கும்போது, ஒரு தெருவில் போயிட்டு இருக்கும்போது, அவர் ஒரு அந்த வழியாக போயிட்டு இருக்கும்போது ஒரு மனுஷன் இயேசுநாதரை பார்க்கணும்னு சொல்லி அந்த மரத்து மேலே ஏறி போய் உக்காந்துக்கிட்டான். அவன் பேர் சகேயு. ஆண்டவர் என்னை பார்க்கறதுக்கு இவ்வளோ தூரம் போய் நிற்கிறானே, நான் எங்கெங்கெல்லாம் போய் தங்கணும்னு பார்த்தேன், யாருமே எனக்கு இடம் கொடுக்கல, ஆனால் இவன் என்னை பார்க்கறதுக்கு இவ்வளோ ஒரு வாஞ்சியாக இருக்கானேன்னு சொல்லி, சகேயுவே சீக்கிரமாக இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்கணும் அப்படின்னு சொன்னார். அவன் உடனடியாக ஓடி வந்தான். ஓடி வந்து, ஆண்டவரே நில்லுங்க, என் பாவத்தெல்லாம் நான் அறிக்கையிட்டேன் அப்படின்னு சொன்னோடனே தன் பாவங்களெல்லாம் அறிக்கையிட்டான். அநியாயமாக காசு வாங்கினான், அநியாயமாக இன்கம் டேக்ஸ் வாங்கினான், அதையெல்லாம் நான் நாளத்தனையாக திருப்பி கொடுத்துறேன். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தருடைய நாள், இன்றைக்கு பரிசுத்த அலங்காரத்தோடு போய் கர்த்தரை தொழுது கொள்கிற நாள். இருதயத்தில் எந்த கசப்பும் வைராக்கியமும் கோபமும் இல்லாமல் எல்லாவற்றையும் அறிக்கையிட்டுட்டு எல்லாவற்றையும் ஆண்டவருடைய சமூகத்தில் இறக்கி வச்சுட்டு அவருக்கு இடம் கொடுப்போமா? அப்பொழுது சகேயு நேராக அழைச்சிட்டு வீட்டுக்கு போனான். ஆண்டவர் சொன்னார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்ததுன்னு சொன்னார். ரட்சிப்பு என்றால் காப்பாற்றப்படுதல். இவனும் நரகத்துக்கு போகாமல் இவனும் காப்பாற்றப்பட்டுட்டான். இவன் ஆபிரகாமினுடைய குமாரன் என்று சொன்னார். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்கள் முழுவதும் அவனுக்கு கிடைத்தது. இந்த காலவேளையில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் இருதயங்களிலே ஆண்டவருக்கு உங்கள் வீட்டில் அவர் வாசம் பண்ணக்கூடிய வீடாக, அவர் வாசம் பண்ணக்கூடிய இருதயமாக நீங்கள் இடம் கொடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். அவருடைய மனதில் இருக்க பாரம், வேதனை, சஞ்சலத்தெல்லாம் நீக்கி அவர்களுக்கு நல்ல சமாதானத்தை கொடுங்க. இந்த நாளிலே பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ள கிருபை தாரும். உலகமெங்கும் இயேசுவின் நாமம் மகிமைப்படணும். உலகமெங்கும் இயேசுவின் நாமம் உயர்த்தப்படணும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.